இன்னும் ஒரு நிகழ்ச்சி கூடாக உங்களை உங்கள் வீடுகளிலே சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே அபிகாயீல் என்ற ஒரு பெண்ணை குறித்து 1 சாமுவேல் புத்தகத்திலே 25ஆம் அதிகாரம் முதல் 42 வசனங்களிலே இருந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த பேருக்கு அர்த்தம் என் தந்தையின் மகிழ்ச்சி அல்லது தந்தையே மகிழ்ச்சி. My father's joy, whose father is joy என்ற தந்தை தான் மகிழ்ச்சி அல்லது தந்தையே மகிழ்ச்சி. இந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில் நிறைய சவால்களை சந்தித்த ஒரு பெண். அந்த காலத்தில் அநேகமான திருமணங்கள் பேசி முடித்த திருமணங்களாக இருக்கலாம், காதல் திருமணங்களும் இருந்திருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் இது எப்படியோ இவ திருமணம் முடித்த நபர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள், கொஞ்சம் புரிந்து கொள்ளுதல் இல்லாத ஆள். உண்மையில சொல்லப்போனால் ஒரு பொருத்தமற்ற துணையுடன் பொறுமையாய் வாழ்ந்தவள் அபிகாயில். அவனுக்கு நிறைய சொத்துகள் இருந்துச்சு, 3000 ஆடுகள். அந்த காலத்தில் ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் இருந்தால் பெரிய சொத்துகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட கணவன் வந்து பேர் நாபால். அவன் ஒரு முட்டாள், கோபக்காரன், முட்கோபி, உணர்ச்சி வசப்படுகிறவன், சரியா சுயநலமான ஒரு மனுஷன். மற்றவங்களோட உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாம அவன் நன்றியுறுதல் இல்லாதவன், தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிற ஒருத்தன். ஆனால் மற்ற பக்கத்தில் இவர் சரியான வித்தியாசமான ஒரு மனைவி. இவ பார்த்தீங்கன்னா சரியான அழகான ஒரு பெண், ஞானமான பெண், பொறுமையான ஒரு பெண். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட குணங்கள் ரொம்ப வித்தியாசம். இப்போ சில பேருக்கு என்ன நினைக்கணும்னா, இப்போ வித்தியாசமான இருக்குதான். சில இடங்களில் நல்ல மனைவி நல்ல ஒரு ஆளாக இருப்பாள், புருஷன்காரன் மோசமானவனாக இருப்பான். சில குடும்பங்களில் புருஷன்காரன் நல்லவனாக இருப்பான், மனைவி மோசமானவனாக இருப்பாள். ஒரு முறை அப்படி தான், ஒரு முறை ஒரு பெண் சந்தேகப்பட்டாலும் தன்னை கணவனை, அவனுக்கு யாரோ ஒரு பெண்ணோட தொடர்புன்னு ஒவ்வொரு நாளும் அவன் வந்தோடனே அவன் பாத்ரூம் போனோன்னே இவனோட உடுப்படுத்து ஏதாவது பெண்கள்னா முடி இருக்கான்னு தேடுவான். தேடி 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 எவ்வளோ நாளாக தேடி ஒரு முறை அழுத்து போயிட்டு கோவத்தில் அவட்ட போயிட்டு கேட்டால், நீங்கள் உறவில் இருக்கிற அந்த மொட்டை பொம்பளை யாருன்னு, நமக்கு தலைமுடி இல்லைன்னு நினச்சான. சந்தேகப்படுறவங்க ஒரு புறம் இருக்கிறாங்க. சில பேர் வந்து மனைவி மாற போட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்க, வார்த்தைகளால் தைக்கிறவங்க இருக்கிறாங்க, புரிஞ்சு கொள்ளாதவங்க இருக்கிறாங்க. சில பேரில் மனைவி மாறும் அப்படி தான் கணவன் மாற புரிஞ்சு கொள்ளாதவங்க இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் கணவன் ஒரு ATM machine மாதிரி கேட்குற நேரம்லாம் தன்னோட தேவைகள் எல்லாம் சந்திக்கணும்னு நினச்சி கொண்டிருக்கவங்களும் இருக்கிறாங்க. எல்லா குடும்பங்களும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, மற்ற குடும்பத்தில் சவால்கள் பிரச்சனைகள் இருக்கலாம். பரிபூர்ணமான ஒரு குடும்பம் அல்லது ஐடியல் ஃபேமிலின்னு ஒன்று இல்லை.
எல்லாரும் பலகீனமான பாவ சுபாவம் உள்ள மனிதர்கள். நாங்கள் எல்லாருமே பிளவிடுறோம். மன்னிப்பு கேட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் பொறுத்து தான் நாங்கள் குடும்ப வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மெத்தடிஸ்த சபையை ஸ்தாபித்த ஜான் வெஸ்லி அவருடைய குடும்பத்தில் நிறைய போராட்டங்கள், சவால்கள் இருந்துச்சு. அவர் ஆரம்பத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க முயற்சி யோசிக்கும் போது அவருடைய சகோதரன் விரும்ப இல்லை. அப்புறம் ஒரு விதவையை கற்றார். அந்த விதவை அவருக்கு பெரிய பிரச்சனையை எழுப்புறா. இவருடைய பிரயாணங்கள் அவர் ஈடு கொடுக்க அவரால் முடியலை. அப்புறம் இவருக்கு பெண்கள் எழுதுகிற கடிதங்களை வாசித்து இவருக்கு இவரை சந்தேகப்பட்டா, இவர் விபசாரம் செய்கிற வேசித்தனம் செய்கிறதா குற்றப்படுத்தினா, இவருடைய எதிரிகளுக்கு கடிதங்களை கொடுத்தா அவரிடத்தை இவரை விட்டுட்டு போயிட்டா. திரும்ப ஒருக்கா வந்தா திரும்பவும் விட்டுட்டு போயிட்டா. அதே மாதிரி ஆப்ரஹாம் லிங்கன் நல்ல ஜனாதிபதி, ஆனால் நிறைய எத்தனையோ தோல்விகளை சந்திச்சார். மனைவியும் அவரை புரிஞ்சு கொள்ள இல்லை. ரொம்ப மனைவி இவரை விரட்டி அடித்ததை கண்டதாகவும் ஆக்கள் சொல்கிறாங்க. அப்படி மற்ற பக்கத்தில் மற்ற மாதிரி காரியங்களும் நடந்திருக்குது. சில நேரங்களில் மனைவிமார் நல்லவங்களாக இருந்து புருஷன்மார் மோசமானவங்களாக இருக்கலாம். இப்போ சில பேர் வந்து இப்போ சில நேரங்களில் தகப்பன்மார் பிள்ளைகளை புரிந்து கொள்ளாமல் காயப்படுற வார்த்தைகளை பேசி, நீ உதவாதவன், நீ உருப்படாதவன், நீ மோசமானவன், தூசண வார்த்தைகளை பற்றி அவங்கள காயப்படுத்துகிறவங்களாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்குறோம், அபிகாயில் வந்து பொறுமையான தேவபக்தியான அழகான ஞானமுள்ள பெண். அவன் முட்டாள், மற்றவங்களை புரிஞ்சு கொள்ளாத, மற்றவங்களோட உணர்ச்சிகளை மதிக்காத ஒருத்தன். உடனே நாங்கள் யோசிக்கலாம், இப்படி ஒரு ஆளோட வாழையலான்னு சொல்லி அவ விவாகரத்து செய்து போகலை. கடவுள் எங்களை இணைச்சார், ஆகவே நான் கடவுள் நினைச்சார் நான் இவரோட வாழுவேன். அதுக்காக நான் சொல்ல இல்லை, உங்களோட கணவன் உங்களை போய் அடித்து நொறுக்கி வேதனைப்படுத்தி கொண்டு தான் நீங்கள் பொறுத்து கொண்டே இருக்கணும்னு நான் சொல்ல வர இல்லை. ஆனால் பொதுவாக என்ன செய்யறேன்னா, நிறைய நேரங்களில் எல்லா குடும்பங்களையும் முரண்பாடு வரும், கருத்து முரண்படும். சில பேர் வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் இவ என்ன பொறுமையாக இருந்தா உடனே விவாகரத்துக்கு போகல. ரெண்டாவது காரியம் நாங்கள் பார்க்குறோம், ஒரு முறை இந்த நாபால்ட ஆடுகள் வெளியில் இருக்கும் பொழுது தாவீதும் அவனோடு இருந்தவங்களும் இந்த மந்தைகள் எல்லாம் பாதுகாக்கிறாங்க, யாரும் வந்து களவெடுத்துட்டு போவாங்க. அப்போ ஒரு நிறைய ஃப்ரீயாக அது சம்பளம் ஒன்றும் எடுக்காமல் செய்தாங்க. அவங்க கேள்விப்படுறாங்க, நாபால் வந்து இப்போ அந்த ஆட்டு மயிர் தர வெட்டுறாங்கன்னு சொல்லி தங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு அனுப்ப சொல்லி கேட்குறான். ஆனால் நாபால் கேட்பான், தாவீது யார்? தண்டை எஜமான விட்டு ஓடி வர்றவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கலாம், ரொம்ப அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி அனுப்பிடுவான். அவருக்கு விளங்க இல்லை, இதனால் வரக்கூடிய விளைவுகளை யோசிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் நாபால்கிட்ட வேலை செய்த ஒருத்தன் அபிகாயில்கிட்ட வந்து சொல்கிறா, நாபால்கிட்ட மனைவிட்ட, இப்படி அவங்க எங்களுக்கு எவ்வளையோ உதவி செய்தாங்க, இவர் இப்படி பேசி அனுப்பிட்டார், எங்களுக்கு பெரிய பொல்லாப்பு வரப்போகுது, நாங்கெல்லாம் அழிய போகிறோன்னு. உடனே அபிகாயில் என்ன செய்தா? இதில் அழகா முதலாவது அவரை பற்றி நாங்கள் பார்த்தா பொருத்தமற்ற துணையுடன் பொறுமையாய் வாழ்ந்தாள். ரெண்டாவது பார்க்குறோம், அழுத்தங்களுக்கு மத்தியிலும் அமைதியாய் செயல்பட்டாள். ஒரு ப்ரெஷர், இப்போ உடனே ஏதாவது செய்யாட்டி தாவீது அவன் ஆக்களும் வந்து இவங்களை எல்லாரையும் கொண்டு போட்டுருவாங்க. அப்படி அப்போ அவசரம் அபிகாயில் தீவிரமாய் செயல்பட்டால் நான் காண்றோம். ஒரு பக்கம் டென்ஷன் ஆக இல்லை, தன் வேலைக்காரன் சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்னு டீச்சபிளாக இருந்தா, ஞானமாக யோசிச்சா. இப்போ நான் உடனே செயல்படாட்டி தாவீதும் அவன் ஆக்களை வந்து எங்களை எல்லாரையும் அழிச்சிருவாங்க. நேரத்துக்கு செயல்பட்டா தயவு, ஐயோ அவன் எங்களை கொல்ல வாரான், நான் அவனை சந்திக்க போனால் அவன் என்னையும் கொன்றுவானேன்னு யோசிக்கல, தைரியமாக போகிறத நான் காண்றோம். அங்கே போயிட்டு தாவீதை கண்டோன்னு இறங்கி அவனுக்கு மரியாதை செலுத்துறா. அடுத்தது பைபிளில் சொல்லிக்கு நீதிமொழிகள் 15:1 மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். அவன் அவ்வளோ கோபத்தோட வர்றான், இவன் மென்மையா மெதுவா பேசின வார்த்தைகள் தாவீதுல கோபத்தை மாத்திச்சு. அநேக பிரச்சனைகளுக்கு உண்மையில காரணம் சொல்றாங்க. சண்டைகள் வரும் பொழுது 90% காரணம் எங்கட பேசுகிற தொனியா, டோன் ஆஃப் வாய்ஸ். 10% தான் கருத்து முரண்பாடுகள் காரணமா. இவ மரியாதை கொடுத்து கனிவா பேசுறா. அவ சொல்றா, என்ற புருஷன் முட்டாள், அவன் பேருக்கு நாபால்னா முட்டா, அவன் பேருக்கு ஏற்ற மாதிரியே தான் அவன் நடக்கிறான், அவன் எல்லாம் கணக்கெடுக்க வேணாம், இதோ நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்னு அவன் வேலைக்காரன் கையில் கொண்ட சாப்பாடுகள் எல்லாம் கொடுக்கறத நான் காண்றோம். அவ சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியான வார்த்தைகளை பேசினா. இதெல்லாம் முக்கியம். சரியான இடத்துல சரியான நேரத்தில் சரியான வார்த்தை. அடுத்தது நாங்கள் பார்க்குறோம், கொல்ல வந்த எதிரியையும் நண்பனாக்கினாள். கொல்ல வாரம் தாவீது அவன் இடையில தான் சந்திக்கிறான், ஆனால் அவனை நண்பனாக்கினான். ஒரு அழகா ஒரு நீதிமொழிகள் 16:7 ஒரு வசனம் இருக்கு, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். நாங்கள் கடவுளுக்கு பிரியமாக நடந்து கடவுளோட வழியில நடந்தோம்னா எங்களோட எதிரிகள் கூட எங்களோட சமாதானமாகுவானா. அவங்கள நல்லா உபசரிக்கிறான், அவங்களுக்கு போதிய அளவு. அவன் திரும்ப வீட்டுக்கு வரும்போது ராஜா குட்டி போதையில் இருக்கிறான், ஒன்றுமே அவனோட பேசல. இன்னைக்கு நிறைய பேர் நினைப்பாங்க, புருஷன்மார் குடியில் இருக்கும்போது ஏன் குடிச்சேங்க, அதான் இதான் குடி போதையில் போயிட்டு அவங்களோட சண்டை பிடிக்கிற சண்டை பெருசாகும். இவன் ஒன்றுமே சொல்லாமல் வீட்டுக்கு போயிட்டான். அவன் நல்லா குடிச்சு ஜாலி பண்ணுறான், அவனுக்கு தெரியாது கொஞ்சம் இவ போயில்லாட்டி தான் சத்திருப்பேன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அபிகாயில் வந்து எந்த நேரத்தில் என்ன பேசணும்னு தெரிஞ்சொராள். வந்தோன்னு நான் தான் உன்னை காப்பாற்றினேன், நான் போயில்லாட்டி நீ எல்லாம் செத்துருப்ப, அப்படியெல்லாம் பேசல. இந்த காலத்தில் நான் பெண்கள் பேசுகிற மாதிரி அல்லது ஆண்கள் பேசுகிற மாதிரி அவள் பேசல. அடுத்த நாள் காலையில் தான் வழங்கப்படுத்துகிறா, நான் இப்படித்தான் போனேன், இப்படித்தான் நினச்சின்னு. அவனுக்கு ஷாக்ட் ஆயிட்டு கொஞ்ச நாளில் அவன் செத்து போயிடுறான். அப்புறம் தாவீது வந்து அபிகாயில தண்டை மனைவியாக எடுக்கிறத காண்றான். இதுலேருந்து சில பாடங்கள் படிக்கிறோம். பொருத்தமற்ற வாழ்க்கை துணை என்பதற்காக அது விவாகரத்தில் முடியணும்னு அவசியம் இல்லை. உரிய நேரத்தில் செயல்படுறது, உரிய துணியில உரிய வார்த்தைகளை பேசுறது பாரிய நன்மைகளை உருவாக்கும். ஞானமும் பொறுமையும் உள்ள பெண் குடும்பத்தை காக்கிறாள், கட்டுகிறாள். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். இலச்சியை உண்டு பண்ணுகிற அவனுக்கு எலும்புருக்கியா இருக்க, எலும்பு உருக்கிற ஒரு நோயா இருக்கிறான்.
ஆகவே நாங்கள் பார்ப்போம், நாங்கள் வாழ்கிற குடும்பங்களில், வாழ்கிற சபைகளில், சமூகங்களில் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவங்களா இருக்கிறோமா அல்லது பிரச்சனைகளை உருவாக்குறவங்களா இருக்கிறோமா? பொறுமையை இழந்து நானும் சில நேரம் டென்ஷன் ஆகி வார்த்தைகளை பேசி ஆக்களை காயப்படுத்தி இருக்கிறேன், பிறகு கவலைப்பட்டிருக்கேன், சில நேரங்களை போய்ட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். நாங்கள் சில நேரங்களை நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. சில நேரங்களில் அது ஒன்று பேதுருல பேதுரு அழகாக சொல்கிறாரு, கடவுளை அறியாத ஒரு கணவன் உங்களுக்கு இருந்தால் உங்களோட நல்நடத்தையை பார்த்து அவன் கடவுளை அறிய வரணும். ஆகவே நாங்கள் பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு பெரிய தாக்கத்தை எங்களோட குடும்பங்களில், எங்களோட அயலகங்களில், எங்களோட சபைகளில், வேலை செய்கிற இடங்களில் ஏற்படுத்தணும். நாங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவங்களா, ஞானமாக நடக்கிறோமா, பொறுமையாக நடக்கிறோமா, அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நாபால போல பிரச்சனையை விளங்கி கொள்ளாமல் முட்டாள்தனமாக நடக்கிறோமா? நாங்கள் யோசிச்சு பார்ப்போம்.